அன்பார்ந்தவர்களே, தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கிறார். புனிதர்கள் வழியாக அருள் வரங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் தூய அருளானந்தரின் பரிந்துரையால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு மன்றாடுவோம். நவநாளின் ஏழாம் நாள் ஜெபம். எங்கள் அன்பு தந்தையே, எம்மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க திருச்சபையை வளர்க்க புனித அருளானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே. அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுகளுக்கு கனிவோடு செவிசாய்த்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மனராடுகிறோம். ஆமென். புனித அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். புனித அருளானந்தர் நவநாள் செபம். செந்தமிழ் நாட்டிலே இயேசுமறையை போதிக்க வந்த மகிமை நிறைந்த அப்போஸ்தலரே, சொல்லிலும் செயலிலும் வல்லமை மிகுந்த புனித அருளானந்தரே, எங்களை கருணையுடன் நோக்கியருளும். எங்கள் குடும்பங்கள், உற்றார் உறவினர் மீதும் மாந்தர் அனைவர் மீதும் இறங்கியருளும். இறைவனின் ஏவுதலுக்கு இடைவிடாது செவிசாய்த்த உமது வியப்புக்குரிய பிரமாணிக்கத்தையும் கடின பயணங்களை மேற்கொண்டு வேதனைகளையும் துன்பங்களையும் தாங்க உம்மை தூண்டின தளராத ஊக்கத்தையும் எண்ணி உம்மை புகழுகிறோம். உமது இதயத்தில் பற்றியெறிந்த அன்பு தீ எங்கள் இதயத்திலும் பற்றியெறியச் செய்தருளும். மீட்பு பணியினை நாங்களும் மனமுவந்து நிறைவேற்ற எங்களை தூண்டியருளும். மகிமை நிறைந்த பாதுகாவலரே, மறவ நாட்டின் நல்ல ஆயரே, உம்முடைய உழைப்புகளையும் செப தவங்களையும் வீர தியாகத்தையும் முன்னிட்டு இறைவனிடமிருந்து நாங்கள் கேட்கும் மன்றாட்டை பெற்று தந்தருளும். ஆமென். புனிதர் அருளானந்தர் வாழ்க்கை வரலாறு பாகம் ஏழு. ரோமைக்கு புறப்பட்ட அருளானந்தர் பத்து மாதங்களுக்கு பின் லிஸ்பன் நகரை வந்தடைந்தார். இப்போது போர்த்துக்கல் அரியணையில் வீற்றிருப்பவர் அவருடைய முன்னாள் தோழர் பேத்ரோதான். மன்னர் பேத்ரோவும் அரசி மரிய சோபியாவும் அரசரவை பிரமுகர்களும் அருளானந்தரை மிக்க மரியாதையுடன் வரவேற்றனர். அரண்மனையில் இருந்தபோதும் அவர் தமது தவ வாழ்வை விட்டுவிட்டவரல்லர். ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு மேல் உணவு கொள்வதில்லை. அதுவும் காய்கறி உணவுதான். புலாலையும் மதுவையும் துறந்தார். துறவியின் காவி உடையை அவர் கழற்றவேயில்லை. தரையில் படுத்துறங்கினார். அவர் இந்தியாவிலிருந்து புறப்பட்டு வந்ததன் நோக்கம் ரோமையிலுள்ள இயேசுசபை தலைவரை சந்திப்பதே. எனவே லிஸ்பனிலிருந்து உரோமைக்குச் செல்லத் துடித்தார். ஆனால் அது முடியாமற் போயிற்று. முதலில் அருளானந்தர் கோயிம்பிராவில் தாம் மெய்யியலும் இறையியலும் கற்ற கல்லூரிக்குச் சென்றார். தம்முடைய முன்னாள் ஆசிரியர் பலரைச் சந்தித்தார். இறையியல் கற்றுக்கொண்டிருந்த இளம் துறவிகளிடம் அவர் செய்து வரும் பணிகளைப் பற்றி எடுத்துரைத்தார். அவர் உரையை கேட்ட ஏழு பேர் அவருடன் இந்தியாவுக்குச் செல்வதென முடிவு செய்தனர். பின்னர் அருளானந்தர் தம் சகோதரர் பெர்னாண்டோவையும் சகோதரி லூயிசா மரியாவையும் சந்தித்து இவர்களுடன் தம் தாயாரை சந்திக்கச் சென்றார். டோனா பிரிட்டெசுக்கு தம் மகனை அவரது புது உடையில் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை.
இரண்டாண்டுகள் உருண்டோடின. வந்த காரியத்தை முடித்த மனநிறைவுடன் ஏழு இளம் துறவிகளுடனும் அருளானந்தர் இந்தியாவுக்கு புறப்பட தயாரானார். ஆனால் அரசர் இரண்டாம் பேத்ரோ தம் தோழரை தம் அரண்மனையிலேயே தங்கியிருக்கும்படி வற்புறுத்தி கேட்டுக்கொண்டார். அருளானந்தரோ அரசருக்கு முன் மண்டியிட்டு தம்மை இந்தியாவுக்கு அனுப்பி வைக்குமாறு மன்றாடினார். அவர் விரும்பியிருந்தால் அங்கேயே தங்கியிருந்திருக்கலாம். ஆனால் அவருடைய ஆன்ம வேட்கை அவரை அங்கே தங்க விடவில்லை. போர்த்துக்கல் நாட்டின் அரண்மனைகளை விட மறவ நாட்டின் காடுகளையே விரும்புகிறேன் என்றார். இந்தியாவுக்கு கப்பல் புறப்பட வேண்டிய நாள் வந்தது. அன்று இரண்டு கப்பல்கள் லிஸ்பன் துறைமுகத்திலிருந்து புறப்பட தயாராக இருந்தன. ஆனால் அன்று வீசிய புயலினால் கப்பல்கள் துறைமுகத்தை விட்டு புறப்பட முடியவில்லை. அடுத்த நாள் கப்பல்கள் புறப்படும் என அறிவிக்கப்பட்டது. அடுத்த நாள் எல்லோரும் கப்பலில் ஏறி இடம் பிடித்துவிட்டனர். துறைமுகத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்த அருளானந்தரை அவருடைய நண்பர் மெனேசிஸ் என்பவர் தடுத்து நிறுத்தி அரசர் அவரை காண காத்து கொண்டிருக்கிறார் என அறிவித்தார். அருளானந்தர் அரண்மனையை அடைந்தபோது அரசரும் அரசியும் தமக்காக காத்து கொண்டுதான் இருந்தனர். அரசரிடம் பேசிக் கொண்டிருந்தால் கப்பல் புறப்பட்டு போய்விடுமே என அவருக்கு பயம். அதற்குள் கப்பல் புறப்பட்டதன் அறிகுறியாக துறைமுகத்து பீரங்கி இரண்டாம் முறையாக வெடித்தது. உடனே அருளானந்தர் அரசருக்கு முன் மண்டியிட்டு விடை பெற்றுக்கொண்டு துறைமுகத்துக்கு விரைந்தார். ஆனால் கப்பல் இதற்குள் புறப்பட்டு புறக்கடலை அடைந்திருந்தது. அவர் சிறு படகொன்றில் ஏறி தம்மை கப்பலில் கொண்டு போய்ச் சேர்க்குமாறு படகோட்டியிடம் மன்றாடினார். படகும் விரைந்தது. அருளானந்தர் தம் கைக்குட்டையை அசைத்து சைகை காட்டவே கப்பல் சற்று நேரம் நின்றது. இறுதியில் படகு கப்பலை வந்தடைய அருளானந்தரும் கப்பலில் ஏறிக்கொண்டார். கப்பல் நில நடுக்கோட்டை அடைந்தபோது அதில் தொற்று நோய் ஒன்று பரவியது. பிணியுற்றோருக்கு அருளானந்தரும் தோழர்களும் பணிவிடை புரிந்தனர். ஏழு தோழர்களில் இரண்டு பேர் தொற்று நோய்க்கு பலியாகி இறந்துவிட்டனர். இது அருளானந்தருக்கு மிகவும் வருத்தத்தை கொடுத்தது. இரண்டு கப்பல்களும் ஆப்பிரிக்காவின் நன்னம்பிக்கை முனையை தாண்டி மொசாம்பிக்கை அடைந்தன. ஒரு வார ஓய்வுக்கு பின் மீண்டும் கப்பல்கள் புறப்பட்டன. புறப்பட்ட சில நாட்களில் கப்பலில் தொற்றுநோய் மீண்டும் பரவத் தொடங்கியது. அப்போதும் அருளானந்தர் நோயுற்றோரை மிக பணிவுடனும் பாசத்துடனும் கண்காணித்து வந்தார். கப்பலில் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த பயணி ஒருவர் இருந்தார். அவர் ஒரு நாத்திகர். அருளானந்தர் தன்னலம் பாராது பிறருக்குச் சேவை செய்வதை பார்த்த அவர் அன்றே சத்திய மறையை தழுவினார். ஓர் ஆன்மாவை மேலே எழுப்ப மற்றொருவரின் முன்மாதிரி தேவைப்படுகிறது என வின்சென்ட் தே பவுல் சபையின் நிறுவனரான ஃபிரடரிக் ஓசானாம் கூறியுள்ளார். இது முற்றிலும் உண்மையே. நாளை இதன் தொடர்ச்சியை கேட்போம்.